வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பை எதிர்த்து கண்டன பொதுக்கூட்டம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகர திமுக சார்பில் தமிழகம் போராடும் தமிழகம் வெல்லும் ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பை எதிர்த்து கண்டன பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன் பேசுகையில், இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் இருபது சதவீதம் கல்வி கற்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் பேர் கல்வி கற்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் ஐம்பது சதவீதம் பேர் கல்வி கற்றவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இங்கு திறமையான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, கல்விக்கான கட்டமைப்பு இருக்கிறது, தேவையான கல்விக் கொள்கை இருக்கிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆளுகின்ற தமிழகத்தில்தான் ஐம்பது சதவீத கல்வி கற்கிறார்கள். இதை மோடி மூடுவதற்கு ஏற்பாடு செய்கிறார். அதற்காக அவர் கூறும் கல்விக் கொள்கையை ஏற்க சொல்கிறார்கள். இவருடைய கல்விக் கொள்கை என்னவென்றால், மூன்றாம் வகுப்பில் ஒரு தேர்வு, ஐந்தாம் வகுப்பில் ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்பில் ஒரு தேர்வு என புதிய கல்விக் கொள்கை என கூறுகிறார்கள். ஆனால் நமது ஏழை மாணவர்கள் பத்தாவது வரை படித்தால் கூட பன்னிரெண்டாம் வகுப்பு சென்று கல்லூரியில் படித்து ஏதேனும் ஒரு வேலைக்கு செல்லும் நிலை ஏற்படும். ஆனால் இவர்களது கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் பீகாரில் ஐந்தாம் வகுப்பு பயிலானவர்கள் இருபது விழுக்காடும், எட்டாம் வகுப்பு பயிலானவர்கள் நாற்பது விழுக்காடும். இப்போது மோடி கல்விக் கொள்கையை நம்மால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என கேள்வி எழுப்பினார். தமிழகத்திலேயே கல்லூரி படிப்பின் போது திறன் மேம்பாடு பயிற்சி அளிக்கப்பட்டு மாணவர்கள் பல்வேறு திறன்களை பெற்று வருகின்றனர். புதிய கல்விக் கொள்கையால் மாணவர்களின் அடிப்படை கல்வியை பாதிக்கும் நிலை உள்ளது என பேசினார். கூட்டத்தில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், சீர்காழி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தினேஷ்குமார், திமுக மாவட்ட பொருளாளர் அலெக்சாண்டர், தலைமை செயற்குழு உறுப்பினர் முத்து மகேந்திரன், ஜி என் ரவி, மாவட்ட அவைத்தலைவர் சீனிவாசன், ஒன்றிய செயலாளர்கள் பஞ்சுகுமார், பிரபாகரன், ரவிக்குமார், நகர செயலாளர் சுப்பராயன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பேரூர் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் நூத்துக்கு இருபது பேர் படிக்கிறான்.
உத்தரப்பிரதேசத்துல இருபத்தஞ்சு பேர் படிக்கிறான். ஆனால் இந்தியாவிலேயே நூற்றுக்கு ஐம்பது பேர் படிக்கிறான்னு சொன்னா அது அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தமிழ்நாட்டுல மட்டும்தான் படிக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல பள்ளிக்கூடம் இருக்கு, நல்ல வாத்தியார் இருக்கு, நல்ல கட்டமைப்பு இருக்கு, நல்ல கல்விக் கொள்கை இருக்கு, அதான் அர்த்தம். அதனாலதான் படிக்கிறான். அதை மூடுறதுக்கு மோடி ஏற்பாடு பண்றாரு. முதல்ல என்ன செய்யறாரு தெரியுமா? நான் சொல்ற கல்விக் கொள்கையை ஏத்துக்க. சரி, ஏத்துக்கிறேன். என்னடா அந்த கல்விக் கொள்கைனா, மூணாவதுல ஒரு பரீட்சை, அஞ்சாவதுல ஒரு பரீட்சை, எட்டாவதுல ஒரு பரீட்சை. இன்னைக்கு பத்தாவது வரைக்கும் அப்படியே பாஸ் ஆகிட்டே போகலாம், உண்டா இல்லையா? ஐயா கலைஞர் காலத்துல இருந்து நம்ம பிள்ளைங்க எப்படியாவது பத்தாவது வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஒரு பிளஸ் டூ போய் ஒரு காலேஜுக்கு போய் ஒரு வேலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் படித்த நண்பர்களுக்காக சொல்கிறேன், இந்த புதிய கல்விக் கொள்கையை, மோடியினுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட பீகார்ல அஞ்சாவதுல ஃபெயில் ஆனவன் இருபது விழுக்காடு ஆதாரம் இருக்கு. எட்டாவதுல ஃபெயில் ஆனவன் நாற்பது விழுக்காடு. இப்ப நீங்க மோடியினுடைய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிறீங்களா? சொல்லுங்க, ஏத்துக்க முடியுமா? நம்ம வீட்டுக்குள்ள படிக்குமா? மெதுவா அஞ்சாவது, எட்டாவது, பத்தாவது, அப்புறம் பிளஸ் டூ, அப்புறம் காலேஜ், அப்புறம் அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு மாண்புமிகு உதயநிதி அவர்கள் திறன் மேம்பாடு, skill development, skilling, reskilling, high skilling அவர் பாட்டுக்கு ஒரு நாற்பது லட்சம் பேருக்கு அந்த திறன் மேம்பாடு கொடுத்துட்டு இருக்காரு தமிழ்நாட்டுல. பட்டம் பெற்றா மட்டும் வேலை கிடைக்காது, வேலைக்கு ஒரு தகுதி இருக்கு. இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு இடைவெளி இருக்குல்ல, அந்த இடைவெளியை நிரப்புவதுதான் திறன் மேம்பாடு. அது நாற்பது லட்சம் பேருக்கு கொடுத்து வேலை கிடைத்திருக்குன்னா அது என் அண்ணன் மகன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த துறை. அவர் பேசுறோம், ஆவேசமா பேசுறோம். ஆனா உட்கார்ந்து இருக்கிற நீங்க புரிஞ்சுக்கணும், நாம படிக்க கூடாதுன்னு நினைக்கிறவர் யாரு? மோடி. நாம படிக்க கூடாதுன்னு நினைக்கிறவர் யாரு? நம்ம ஊர்ல இருந்து போன நிர்மலா சீதாராமன். நாம படிக்க கூடாதுன்னு சொன்னது யாரு? இந்தியாவினுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். என்ன திமிரு இருக்கும் அவனுக்கு, மன்னிக்கணும், அவன் பேசுறேன் அப்படிதான் பேசுறோம். என்ன திமிரு இருக்கும் தர்மேந்திர பிரதான், தர்மேந்திர பிரதானுக்கு. நீங்க பல செய்திகளை நாம மறந்துடுவோம் சார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மார்ச் மாதத்துல இதே தர்மேந்திர பிரதான் ஒரிசாவில தேர்தல் நடக்கிறப்ப என்ன சொன்னா தெரியுங்களா? ஒரு ட்வீட் போட்டு ஒரு ட்விட்டர்ல ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தினா, அவனுக்கு தமிழ்நாடுனா பிடிக்காது, தமிழ்நாட்டை சார்ந்தவங்கன்னா பிடிக்காது. ஒரு வாழை இலையை போட்டு அந்த வாழை இலையில நிறைய சாதத்தை போட்டு ரசத்தை போட்டு பிசைஞ்சு அது அப்படியே கையால இப்படி அப்படியும், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் பாயசத்தை ஊத்தி இப்படி வடிச்சு சாப்பிடுவோம் பாருங்க. அதை போட்டு தமிழ்நாட்டை கிண்டல் செய்தவன் தான் ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர்.
தர்மேந்திர பிரதான் அவன் தான் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றான். இன்னும் என்ன சொன்னா தெரியுமா? பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கு, அந்த கோயில்ல ஒரு ரத்தன பெட்டகம் இருக்கு. அந்த ரத்தன பெட்டகத்துல கோடிக்கணக்கான நகையெல்லாம் இருக்கு. எங்க? ஒரிசாவுல. அந்த சாவி காணாம போச்சு. அந்த சாவியை யார் வச்சிருக்காங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்குன்னா, அப்ப தமிழ்நாட்டுல இருக்கெல்லாம் திருடன் அர்த்தமா? அப்படி சொன்ன அயோக்கியன் தர்மேந்திர பிரதான் தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்திலே முப்பத்தி ஒன்பது தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அநாகரிகமற்றவர்கள் சொல்றார்.